ஓபிசி இடைநிலை சாதிகளோட ஜாதி பற்று, ஜாதியோட ஜாதி சார்பான இளைஞர்கள் உருவாகிறது, இது வந்து அதிகமாயிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
ம் கண்டிப்பாக. ம்
தமிழ்நாடு வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்திய எதிர்ப்பு போராட்டம் இருக்கலாம், திராவிட இயக்கம் அதோட அது வந்து முழுக்க முழுக்க இளைஞர்கள் உருவாக்கி கொண்டு வந்தது தான்.
ம் கண்டிப்பாக. ம்
அதோட அண்ணா வந்து வயசு இல்லை, கலைஞரோட வயசு இல்லை, அதுக்கு முன்னாடி மற்ற அந்த முக்கியமான தலைவரோட வயசு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான வயசு தான்.
குறைவானது.
அப்படி இருக்கும்போது எங்க திராவிட இயக்கங்கள் மிஸ் பண்ணாங்க? ஒருவேளை வந்து இவங்க அரசியல் ஆட்சியை பிடிச்சதுக்கு பிறகு வந்து இந்த செயல்பாடு வந்து நம்மளுக்கான கிடையாது, நம்ம வந்து ஆட்சி ஆட்சி நடத்துறது மட்டும் தான் நம்ம வேலைன்னு முடிவு பண்ணிட்டாங்களா?
ம் இல்லை, நீங்கள் இப்போ திராவிட இயக்கம்ன்றது மட்டும் கிடையாது. இங்கே சிபிஎம் சிபிஐ ரெண்டுமே எடுத்துக்கோங்க. பாலநிலம்னு இருக்குது. அவர் பாலதண்டாயுதம் தோழரின் பேரில் தான் அவர். மாணவர் இயக்கத்துலேருந்து வந்தவர் தான். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஒரு பெரிய போராட்டம். சங்கரையா எடுத்துக்கோங்க, அவர் மாணவர் இயக்கத்துலேருந்து வந்தவர் தான். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற முற்போக்கு இயக்கங்கள் கட்சிகள்னு பார்த்தீங்கனாலே மாணவர் இயக்கத்துலேருந்து தான் வந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலன்றது கிடையாது. நீங்கள் கியூபா எடுத்துக்கிட்டால் ஃபிடல் காஸ்ட்ரோ எல்லாருமே வந்து மாணவர் இயக்கத்துலேருந்து தான் வராங்க. மாவோ மாணவர் ப பருவத்துலேருந்தே புரட்சியாளராக
நான் நார்த் இந்தியாவிலையும் லாலு பிரசாத் மற்ற முக்கியமான தலைவர்.
எல்லாருமே வந்து மாணவர் இயக்கத்துலேருந்து தான் வராங்க. அப்போ அப்படி இருக்கும் பட்சத்தில் என்ன நீங்கள் சொன்ன மாதிரி என்ன ஆகுதுன்னா, ஆட்சியாளர்கள் மேலே வந்ததுக்கப்புறம் நம்ம தான் ஆட்சியை பிடிச்சிட்டோமே, இதுக்கப்புறம் நம்மளுக்கு இதுக்கு தேவையில்லை. இன்னொன்று, நம்மளுக்கு எதிராகவே கழக குரல்கள் மேலே வரக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும்ல, ஸ்டூடெண்ட் மூமெண்ட்டை வந்து விட்டு வச்சா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. அதனால் வந்து சிஸ்டமிக்காக அவங்க வந்து அதை டிஸ்மாண்டில் பண்ணுறாங்க. எல்லா இடத்துலையும் நடக்குது. கர்நாடகாலாம் வந்து நீங்கள் வந்து க கல்லூரிக்குள்ளே நான் படித்த முதல்ல சிஏ ப்ரொட்டஸ்ட் அப்போல்லாம் ஒரு மாணவர் அமைப்பாக எதையுமே திரட்ட முடியல, அந்த அளவுக்கு ஒடுக்குமுறை இருந்தது. நாங்கள் வந்து இண்டிவிஜுவலாக போய் இண்டிவிஜுவல் நபர்களை சந்திக்கிற மாதிரி அமைப்பு ரீதியாக சந்திக்கவே முடியாது. இனி இண்டிவிஜுவல் நபர்களாக போய் சந்தி சந்திச்சு மூணாயிரம் பேர் அஞ்சாயிரம் பேர் திரட்டணும் போராட்டத்துக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒடுக்குமுறைகள் எல்லா அரசும் பண்ணுது. அதுக்கான விலை இன்னைக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா திராவிடியன் இயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்குது. அது வந்து யார் எழுதுனாங்கன்னா வாஜ்பாயோட எக்கனாமிக் அட்வைசர் எழுதினார், நாராயண் சொல்லிட்டு.
ஆமா, நாராயணன்.
அவர் வந்து கலைஞர் இங்கே இருந்த திராவிட தலைவர்கள்லாம் பாராட்டி எழுதுறாரு திராவிடியன் இயர்ஸ்னு. அவர் அதில் முக்கியமாக என்ன சொல்றாருன்னா, எழுபதுகளில் எண்பதுகளில் இங்கே வந்து பியூரோக்ராட்ஸ் ஆனவங்க, அதிகாரிகள் ஆனவங்களுக்கு ஒரு அரசியல் உணர்வு இருந்தது, ஒரு சமூக நீதி பார்வை இருந்தது. அந்த வேட்கையோட வேலை பார்த்ததுனால தான் தமிழ்நாட்டில் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா அந்த ரெப்ரசன்டேஷன் மூலியமாக புதுசாக வந்து அந்த ஓபிசி எஸ்சி எஸ்சி ரெப்ரசன்டேஷனால இவங்கெல்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு அந்த பியூரோக்ராட்டிக் கிளாஸில் வராங்க. இவங்கெல்லாம் அந்தந்த சாதிகள்லேருந்து வரும்போது அவங்களுக்கு அந்த சொந்த சாதி எவ்வளோ மோசமான நிலைமையில இருக்குன்னு தெரியுது. அந்த வேட்கையில் அவங்க வந்து பல சீர்திருத்தங்களை க கட்டமைப்பு ரீதியாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் தொண்ணூறுகளப்போ அந்த அதிகாரிகள் அந்த உணர்வோடு இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அந்த உணர்வுகளோடு இருக்காங்கன்னா அது அவங்க தவறு கிடையாது. இந்த அமைப்புகள் அங்கே போய் வேலை பார்க்கணும். இன்னைக்கு ஒரு ஆர்எஸ்எஸ் அமைப்பு, ஒரு இந்துத்துவ அமைப்பு அவங்க பேர் இந்த சங்கல்ப்னு சொல்கிற ஐஏஎஸ் கோச்சிங் அவங்க நடத்துகிறாங்க.
ஏபிவிபி
ஆ ஏபிவிபி வந்து எல்லா இடத்துலையும் ஐஏஎஸ் கோச்சிங் பண்ணுறவங்க, நீட் கோச்சிங் பண்ணுறவங்க, ஜேஇ கோச்சிங் பண்ணுறவங்கள்ட்ட உரையாடுறாங்க, அவங்கள்ட்ட போய் வகுப்பு எடுக்கிறாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட வந்து ஐஏஎஸ் வந்து இப்போ சோஷியல் சயின்ஸு, ஹிஸ்ட்ரி, ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்னு எடுக்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்துவயப்பட்ட ஒரு வரலாறை அவங்கள்ட்ட கற்பிக்கிறாங்க. நீங்கள் வந்து மேக்ஸ் அப்படின்னா வேதிக் மேத்தமெட்டிக்ஸ்னு போகிறான் அவன். நீங்கள் வந்து எக்கனாமிக்ஸ் அப்படின்னு பார்த்தா பாரு, அர்த்த சாஸ்திரத்துலேயே வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரியான ஸ்டேட் கிராஃப்டை கொண்டு வந்துருக்கோம். எல்லாத்துக்கும் அவங்க ப்ரொஆக்டிவாக போய் வேலை செய்கிறாங்க. அதே அளவு நம்ம போய் கோச்சிங் சென்டரில், நம்ம போய் ட்ரைனிங் சென்டரில், நம்ம போய் ஸ்போர்ட்ஸை கைப்பற்றுறோமானா கிடையாது.
ஏன் பண்ணல?
ஏன் பண்ணலன்னா அதான் ஒன்று ரிசோர்ஸஸ் கிடையாது. கண்டிப்பாக ரிசோர்ஸஸ் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் அமைப்போ இல்லை வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு நெருக்கமாக இருக்கிற அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல கோடிகள் புழங்கும். வந்து இன்றைக்கே பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து பல மாவட்டங்களில் மூணு அடுக்கு மாடியில் வந்து கட்டுறாங்க ஆஃபீஸு. அதே அளவுக்கு வந்து ஒரு முற்போக்கு அமைப்புகளுக்கு வந்து உங்களுக்கு தெருமுனை கூட்டங்கள் போடுவாங்க திராவிட விடுதலை கழகம். அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா ரொம்ப பார்த்து பார்த்து தான் அவங்க டீ காஃபிக்கே செலவு பண்ண முடியும். அந்த அளவுக்கு வந்து பொருளாதார நெருக்கடிகள்
ஆனா அவங்களுமே ஆட்சி ஆச்சரியத்துக்கு பக்கத்துல தானே இருக்காங்க.
இல்லை. அவங்க வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்து அவங்கள்ட்ட ஒரு நெகோசியேட்டிங் பொசிஷனில் இருப்பாங்க. நெகோசியேட் பண்ணுவாங்க, இதை பண்ணணும் அதை பண்ணணும் அழுத்தம் கொடுப்பாங்க, அறிக்கை விடுவாங்க. ஆனாலும் அவங்க மக்களோடு இருக்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க தான் ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகளோ இல்லை இந்துத்துவ அமைப்புகள், இவங்க தான் ஆட்சியில் கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்க. ஒரு சக்தியை ஆட்சியை பயன்படுத்திக்கிறாங்க அவங்க. அதுக்கும் இதுக்கும் ஒரு பெரிய மாற்றம் இருக்குது. இப்போ இப்போ ஆக்சுவலி ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு பெரிய கன்சர்ன் என்னன்னா, அதிகமாக பணம் பணம் புழக்கமாவது, யாருமே வந்து அந்த டெடிகேஷனோட இருக்க மாட்டாங்க அமைப்பில், எல்லாரும் வந்து பணத்தின் பின்னாடி போக ஆரம்பிக்கிறாங்கன்னா ஆர்எஸ்எஸ்ஸே இப்போ வருந்த ஆரம்பிக்குது. அப்போ அந்த அளவுக்கு அவங்கள்ட்ட பணம் புழங்கிருக்கு. இங்கே ரிசோர்ஸஸ் கிடையாது ஒன்று. இன்னொன்று, இங்கே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த அரசுக்கு இந்த சாதி இதெல்லாம் தேவை இருக்கும்போது இந்த அரசு கட்டமைப்புன்றது அந்த பியூரோக்ராட்டிக் கிளாஸ் ஆகட்டும், ஜுடிஷியரிக்காகட்டும், பார்க்குற இடம்ல அந்த முற்போக்கு இடங்களை அடிக்கிறாங்க. உங்களுக்கு அந்த மாதிரியான ஒடுக்கத்தில் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா ஜுடிஷியரியாக மனுஸ்மிருதியை பல இடத்துல கோட் பண்ணி நம்ம பார்த்துருக்கோம். ஒன்றும் இல்லை, பன்வாரி தேவி கேஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் இருக்குது. அந்த கேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு அன் அந்த பகுதியில் கீழ் சாதி அப்படின்னு அவங்க வந்து ஓபி சாதி தான், தலித் சாதியில் ஓபி சாதி அந்த பெண், அவங்க வந்து ஒரு குழந்தை திருமணத்தை வந்து ரிப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு பண்ணையார் வீட்டில் குழந்தை திருமணம் நடக்குன்னு ரிப்போர்ட் பண்ணுறாங்க. உடனே அந்த பண்ணையார் வீட்டிலேருந்து அஞ்சு பேர் வந்து அவங்க கணவரை அடிச்சு போட்டு, அவங்க கணவரை கட்டி போட்டு, அவங்க கணவர் முன்னாடியே வன்புணர்வு செஞ்சுறாங்க. அஞ்சு பேர், ரொம்ப கொடூரமான வன்புணர்வு. இந்த கேஸ் வந்து நீதிமன்றத்துக்கு போகுது. அந்த ஆதிக்க சாதியினருக்கு சார்பாக நீதிபதிகள் இருக்க மாட்டாங்கன்னா அஞ்சு நீதிபதிகளை மாத்துறாங்க. இப்படி அஞ்சு நீதிபதிகளை மாத்துறாங்க. மாற்றி ஆறாவது நீதிபதி அதே சாதியை அடுக்க சேர்ந்தவர் வர்றாரு. வந்துட்டு என்ன தீர்ப்பு தர்றாருன்னா, மெடிக்கல் எவிடன்ஸ் இருக்கு, அந்த பெண்ணுக்கு விசிபிளா நம்ம பார்த்தாலே உடல் அவ்வளோ காயம் இருக்கிற காயங்கள் இருக்கு, தரவுகள் இருக்கு, அவங்க ஹஸ்பண்ட் சொல்றது இருக்குது, எங்கேருந்து போனாங்க எங்கேருந்து வந்தாங்க எல்லா தரவுகளும் இருக்குது. இதையெல்லாம் பார்த்துட்டு அந்த நீதிபதி என்ன சொல்றாருன்னா, இப்படி ஒரு மதிக்கத்தக்க குடும்பத்தில், மதிக்கத்தக்க குடும்பம்னா உங்களுக்கு தெரியும், மதிக்கத்தக்க குடும்பத்தில் பிறந்த ஆண்கள் இப்படி ஒரு இழிவான பெண்ணை தொடர்பு வைக்க கூட்டு சேர்வார்கள் என்பதை இந்த கோர்ட் நம்ப மறுக்கிறதுன்றார்.
அப்போ இந்த நீதித்துறைக்கும் இந்த பியூரோக்ராட்டிக் கிளாஸுக்கும் உங்களுக்கு தொடர்ச்சியாகவே இந்த சாதி எதிர்ப்பு அமைப்புகள் அப்படிங்கிறது ஒரு எதிரியாக தான் இருந்தது. அது வந்து நீங்கள் லெஜிஸ்லேட்டிவ் அப்படிங்கிற ஒரு போர்ஷனில், ஏன்னா பியூரோக்ரஸி ஜுடிஷியல் லெஜிஸ்லேட்டிவ் சேர்ந்தது தான் அரசாங்கம். ஆட்சியில் நீங்கள் வந்து இப்போ திமுகவோ அதிமுகவோ யாரையோ உட்கார வைக்கிறீங்கன்னா அது ஒரு போர்ஷன் தான். மிச்சம் ரெண்டு பெரிய போர்ஷன் வந்து இந்த அரசு கட்டமைப்பில் தான் இருக்குது. அந்த இப்போ நீங்கள் திமுக அதிமுகனா என்ன பண்ணுவாங்க, அவங்க ஆட்சிக்கு அவங்க ஆட்சிக்கு இல்லை வாக்கு குறையாத எந்த லெவலில் அந்த லெவலில் தான் அவங்க வந்து ஆதரிப்பாங்க. அப்படி தான் நம்ம பார்க்குறோம்.
லிபரலா ஒரு ஒரு முற்போக்கான விஷயங்களை இல்லை லிபரலான ஏற்கனவே இருக்கிற விஷயங்களை மாத்துறதுக்கு பேசுறது செயல்படுறது கஷ்டம். நான் வந்து நீங்கள் வந்து ரிசோர்ஸ்ன்னு சொன்னீங்க, ஆர்எஸ்எஸ் இதெல்லாம் ரிசோர்ஸ் இருக்குன்னு சொன்னீங்க. ரிசோர்ஸ் மட்டும் கிடையாது நினைக்கிறேன். அவங்களுக்கு மக்கள் மத்தியில் ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும். அந்த விஷயங்களை பேசும்போது ஏற்கனவே ஜாதி இருக்கும்போது ஜாதி ஆதரிச்சு பேசுறது எளிதாக இருக்கும்.
ம்
நீங்க போய் நீங்க போய் ஜாதிக்கு எதிராக பேசும்போது அது கடினமா இருக்கும்.
கண்டிப்பாக அந்த அந்த இதுவும் இருக்கும். என்ன அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் வருஷமாக அவங்களுக்கு இருக்கிற மரபு அப்படிங்கிறது அவங்க ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. ஏன்னா மக்கள் அதுக்கு ஏற்கனவே தயார்படுத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னும் போது அவங்க வேலை கொஞ்சம் எளிமையாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அது கண்டிப்பாக இருக்கிறதா. ஆனால் என்ன அப்படின்னா இந்த முற்போக்கு இயக்கங்களுக்கும் சில இடங்கள்ல எளிமையாக இருக்கணும் மக்கள் ஆதரவு பெறுறது. ஏன்னா நிஜமாலுமே மக்கள் பிரச்சனை இருக்குது. நம்ம பிரச்சனை இல்லாமல் போயிட்டு நம்ம வந்து ஏய் ஜாதி எதிர் அப்படின்னு சொல்றதில்ல. நம்ம யார் கூட நின்று ஜாதி எதிர்ப்பு பேசுகிறோம் அப்படின்னா ஜாதியால் பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கவங்க மத்தியில் போய் ஜாதி எதிர்ப்பு பேசுகிறோம் அப்படின்னு இருக்கும்போது இதற்கான வழிகளும் இருக்குது, அதாவது இதற்கான ஸ்கோப்பும் இருக்குதுன்ற. ஆனால் அதையும் தாண்டி உங்களுக்கு அங்கே போகும்போது அங்கே இருக்கிற சட்ட நெருக்கடி. இன்னொன்று என்ன அப்படின்னா ஒரு போராட்டம்னு கையில் எடுத்தீங்கன்னா அது ஆறு மாதம் போகும். இந்த ஆறு மாதம் போகிற வரைக்கும் நீங்கள் அதை அவங்கள வந்து கட்டுக்குள்ளே வச்சிருக்கணும். அந்த மக்களை வந்து சிதறடிக்காம, ஏன்னா அந்த மக்களுக்கு நம்பிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அவங்களுக்கான பொருளாதாரம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இதற்கு உங்களுக்கு அமைப்பு பலம் வேணும். அமைப்பில் வந்து ரொம்ப பயங்கர டிசிப்ளின் வேணும், தெளிவு வேணும், கருத்தியல் தெளிவு வேணும், எந்த திசை வழி. ஏன்னா ஆளும் வர்க்கம் என்ன பண்ணணும், எப்பயுமே வந்து உங்களுக்கு வந்து அது பிற்போக்கு முகத்தையே காட்டிட்டு வராது. அது ஒரு முற்போக்கு முகமாகவும் காட்டிட்டு வந்து உங்களுக்கு உங்களுக்கு மத்தியில் பிளவுகள் ஏற்படுத்தும். இந்த பிளவுகள்லாம் சந்திக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து கருத்தியல் தெளிவு வேணும். பல இடங்களில் நீங்கள் எப்படி ரிசோர்ஸஸ் பிரச்சனையோ, எப்படி அரசு ஒடுக்குமுறை பிரச்சனையோ, அதே போல் இடதுசாரி அமைப்புகளில் இருக்கிற கருத்தியல் ரீதியாக திரிபோ இல்லை சந்தர்ப்பவாதங்களோ கூட பல இடங்கள்ல வந்து பின்னடைவாக இருந்திருக்கு. அப்போ இதையெல்லாம் சேர்த்து தான் நம்ம எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குது.
இந்த இந்த டைம்ல தான் இந்த இந்த மாதிரி நான் ஓபிசி பற்றி இந்த இடைநிலை சாதிகளோட சாதி பற்று இதை பற்றி பேச ஆரம்பித்தோம். இந்த நேரங்களில் தான் இந்த படங்கள் வந்து இன்னுமே அவங்கள கஷ்டப்படுத்த நினைக்கிறீங்களா?
என்ன அப்படின்னா இந்த இந்த படங்கள் தலித் மக்களுக்கு ஒரு உத்வேகத்தை தருது அப்படின்றத தாண்டி ஓபிசி பிரிவுலேயே இந்த மாறி வரும் காலத்துக்கு நிறைய பேர் மாறுவாங்க. இந்த படங்கள் இல்லாமே மாறுவாங்க. ஆனால் அவங்களுக்கு அது ரைட்டாக தப்பான்னு தெரியாது. அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க, நம்ம நினைக்கிறோம்டா, ஆனால் நம்ம சொந்தக்காரன்லாம் வேற மாதிரி இருக்கான் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இப்போ இவர்களை அங்கீகரிப்பதற்கு படங்கள் வேணும். அதாவது அங்கீகரிப்பேன்னா இப்போ வந்து இந்த படங்களை பார்க்கும்போது தான், ஓ அப்போ நம்ம கரெக்டாக பேசிகிட்டு இருக்கோமா. இப்போ எங்கள்கிட்ட வந்து சில பேர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு ஒருத்தரை பார்க்கும்போது அவர் பயங்கர எமோஷனலாக பேசிக்கிட்டு இருந்தார். பாராட்டி பேசும்போது எங்கள் கொஞ்சம் தோழர்கள் பா பாராட்டி பேசும்போது ஒரு இளைஞர் தான், ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு தான் இருக்கும். அவர் கண்ணில் தண்ணியல்பாக கண்ணீர் வருது. இத்தனைக்கு ஒரு ஐடிலாம் வேலை பார்க்குறாரு. அந்த மாதிரி ஏங்க இவ்வளோ எமோஷனல் எங்கள்கிட்ட பேசுகிறீங்க, நாங்கள் ஒன்றும் அப்படியெல்லாம் பண்ணிடலங்க, ஏதோ மேடையில் பேசியிருக்கோம், நீங்கள் என்ன இப்படி இவ்வளோ எமோஷனலாக? இல்லைங்க, நான் ஒரு அஞ்சு வருஷமாக இந்த மாதிரியான சிந்தனைகளை கொண்டவன், ஆனால் யாருமே அங்கீகரிக்கலை. எங்கள் வீட்டில் கடுமையாக திட்டுவாங்க, நண்பர்கள்லாம் வந்து என்னை ரொம்ப மோசமாக வந்து கேலி செய்வாங்க. நான் ஏதோ எனக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு நினச்சிருந்தேன். அவங்கெல்லாம் நார்மலாக இருக்காங்க, நான் தான் நார்மல் இல்லையோன்னு நினச்சேன். இப்போது இங்கே வந்து உங்கள் பேச்சுக்கள் எல்லாத்தையும் கேட்கும்போது இல்லை இல்லை நான் நார்மலாக தான் இருக்கேன், அவங்க தான் வந்து மாறணும் அப்படின்றது எனக்கு புரியுது. அது எனக்கு வந்து எவ்வளோ பெரிய விடுதலைன்னு உங்களுக்கு தெரியலை, உளவியல் ரீதியாக எவ்வளோ பெரிய விடுதலைன்னு எனக்கு தெரில. அப்போ இந்த படங்கள் வந்து அப்படிதான் முற்போக்காக, அதாவது அந்த ஆதிக்க சாதியினரோ இல்லை உயர் சாதியினர்னு சொல்கிற பார்ப்பன வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் மத்தியிலும் இருக்கும் முற்போக்கு இளைஞர்களே அங்கீகரிக்குது இந்த படம். டேய் நீங்கள் உங்கள் உங்கள் வீட்டில் சண்டை போடுறது, உங்கள் நண்பர்கள்ட்ட எதிர்த்து பேசுறது இது கரெக்ட் தாண்டா அப்படின்னு அங்கீகரிக்குது. அப்போ அந்த மாற்றங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதோட விளைவுகளும் நம்மளுக்கு தெரியும். இன்னைக்கு வந்து இப்போ எனக்கு ஒன்றும் பெரிய வயசாக இல்லையா, இல்லை என்னை போன்ற இளைஞர்கள் நிறைய பேர் வந்து கடைசி ஒரு மூணு நாலு வருஷத்தில் வந்து வெளியே வருது. neeyanaana ஷோலே பார்த்துருக்கீங்க, சுஜித் எப்படி பேசுகிறான்னு பார்க்குறீங்க. ஸோ இந்த மாதிரியான மாற்றங்கள் எங்கேருந்து வருது அப்படின்னா இந்த மாதிரியான படங்கள்லேருந்து வருது. என்னென்னா நாங்கள் போய் கமெண்ட் போடுறதில்ல, நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் உங்கள் உங்களுக்கு கமெண்ட் போடுறவங்க வந்து விசிபிளாக தெரிவாங்க. இன்னும் ஆக்சுவலி சோஷியல் மீடியாவில் இதற்கு எதிர்த்து பேசுகிறவங்க, அதாவது வந்து இந்த பிதிக்கிட்டோங்கிறது ரொம்ப அநாகரிகமான வார்த்தையை பயன்படுத்துகிறவங்களாகட்டும், இல்லை வந்து அவங்க சாதி வெறி பிடிச்சி திரியிறாங்க அப்படின்னு வந்து ரஞ்சித் மாதிரி சொல்கிறது திட்டுறவங்க இன்னும் பிரகாசமாக தெரியறதுக்கு காரணம்னா நிறைய பேர் பண்ணுறாங்க, சோஷியல் மீடியாவில் பண்ணுறாங்க அப்படின்றதான்.
இதான் இப்போ இந்த படங்கள் இந்த படங்கள் வெற்றி அடைகிறத வச்சு பார்க்கும்போது பெரும்பான்மை சமூகம் வந்து அதை ஏத்துக்குது, அந்த படங்கள்லாம் அந்த வழிகளை அங்கீகரிக்குது, அந்த படங்களை ஏத்துக்குதுன்னு நான் எடுத்துக்கலாமா?
இல்லை, அது பெரும்பான்மை சமூகம் வந்து உடனே ஏற்றுக்குச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இன்னைக்கு வந்து அவங்க எதிர்க்கல, எதிர்க்கலன்றதை வச்சுக்கலாம்.
ம் அந்த இடத்துக்கு அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க.
நாளைக்கு அவங்க ஏற்றுக்குவாங்க. ஆ லப்பர் பந்து ஏற்றுக்கிறாங்க அவங்க. லப்பர் பந்துன்ற மாதிரி படம் வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுது அப்படின்னா அது வந்து எதிர்க்கும் பேசுது. ஆனால் அதே சமயம் அவங்களுக்கு வந்து என்ன ஒரு கம்ஃபர்டபுள் நிலையிலும் இருக்குது. இப்போ இவங்க படங்கள்ன்றது வந்து நேரடியாக சொல்கிறதுனால நான் அதனால லப்பர் பந்து இதை விட சிறந்த படம்லாம் சொல்ல, மக்கள் மனநிலையே லப்பர் பந்தை வந்து தூக்கி கொண்டாடுற லெவலில் வந்திருக்குது. ஸோ எல்லா கிளாஸ்க்கான எல்லா பார்வையாளர்களுக்கும் தகுந்த மாதிரியான படங்கள் வரணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா வகுப்புலேருந்தும் படம் வரணும். இன்றைக்கி வந்து லப்பர் பந்து எடுத்தவர் பட்டியல் சாதியை சேர்ந்தவர் இல்லையா, அதே போல் பார்ப்பனர்களும் இன்றைக்கி முற்போக்கு படங்கள் எடுக்கிறாங்க. ஸோ எல்லாரும் உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பேசுங்க, எல்லா விதமாகவும் பேசுங்க, எல்லா பரிணாமங்களையும் பேசுங்க அப்படின்ற மாதிரி வர வரும்போது தான் உங்களுக்கு மாறுமொழியை நீங்கள் வந்து ரஞ்சித் மாதிரி சொல்ராஜ் மட்டுமே இதை வந்து மனநிலையை மாற்றிட முடியும்னா அது அவங்க மேலே நீங்கள் சமூகம் செலுத்த திருப்பியும் பெ பெரிய சுமை. இவர் ஞான ஆலோசேஷன் ஒரு ப்ரொஃபஸர் இருக்கார், அவர் சொல்லுவார், இங்கே ஒரு பெரிய அவலம் என்ன அப்படின்னா, பிற்படுத்தப்பட்டவர் அப்படின்னு சொல்கிற சாதியோ இல்லை வந்து நாங்கள் சமூகத்தில் பின்தங்கிட்டோம் அப்படிங்கிறத ஒரு சாதி முன்னாடி வந்து தன்னைத்தானே நிரூபிச்சுக்கணும், நான் பின்தங்கியிருக்கேன்னு அரசுக்கிட்ட. ஒரு கோட்டா நீங்கள் வந்து லிஸ்ட்டில் என்னை சேர்த்து இல்லை வந்து சாதி கோட்டாவில் பர்சன்டேஜ் அதிகப்படுத்தினா ஸ்டேட்டு ப்ராக்டிவ் போய் அதை செய்யாது. பிற்படுத்தப்பட்டவங்களே போய் நாங்கள் பின்தங்கி தாண்டா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லணும்.
ஒரு போராட்டம் பண்ணணும், ஏதாச்சும் பண்ணி
ஆ கல்வியில் நாங்கள் பின்தங்கி இருக்கோம்னு சொல்லிட்டு அதில் கல்வியாளர்களை உருவாக்கி அதன் மூலியமாக வந்து ஒரு அறிவுத்தளத்தில் ஒரு பெரிய வேலையை பார்த்தா தான் நாங்கள் அறிவில் பின்தங்கி இருக்கோம்னு ப்ரூவ் பண்ண முடியும். அது வந்து ஒரு சாபக்கேடு இல்லையா? நான் வந்து ஒடுக்கப்பட்டிருக்கன்றது நானே வந்து உன்கிட்ட ப்ரூவ் பண்ணுங்கிறது விக்டிமே எப்படி வந்து ஆ ஆ அதே மாதிரி தான் நம்ம ரஞ்சித் மாரி செல்வராஜ் அவர்களே நாங்கள் சொகுசாக இருப்போம் எல்லாம், நீங்கள் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வந்து எங்கள் மனநிலையை ஃபுல்லாக மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் அதுவே இன்சென்சிட்டிவ் தான்.
விக்டிமே இந்த இடி கேஸில் வர மாதிரி.
ஏன்னா அங்கேயே ஷோவில் நிறைய பேர் கேட்டாங்க, இதை என்டர்டெயின்மெண்ட்டாக சொல்லாமல், டேய் நீ வந்து கத்தி கொத்துச்சுன்னு போலீஸ் ஸ்டேஷனில் போகிற, போலீஸ் வந்து என்னப்பா அழுதுட்டு சொல்கிற, கொஞ்சம் டான்ஸ் ஆட்டே சொல்லுப்பா அப்படின்னு சொன்னால் இன்சென்சிட்டிவாக இருக்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். அதனால் வந்து ஏன் அவங்க இப்படி எடுக்கிறாங்க, எங்கள் எங்கள் கஷ்டத்தை புரிஞ்சுட்டு எடுக்கலாம், நீ எடு, அது அதுக்கு தானே நீங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க, அப்போ நீங்கள் அதை எடுக்கணும் அப்படின்றத பார்க்குறோம்.
ஃபைனலாக நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி பெருசாக வயசாயிடல, இந்த மாதிரி அரசியல் செயல்பாடுகள் எப்படி வந்து தீவிரமான ஒரு நிறைய படிக்கிறீங்க, நிறைய பேசுறீங்க, எப்படி உங்களோட இதுக்குள்ள எப்படி வந்தீங்க நீங்கள்?
அது வந்து ஒரு சின்ன வயசுலேருந்து சில கஷ்டங்கள், வீட்டிலலாம் சில கஷ்டங்களை பார்க்குறோம். அது நான் வந்து அப்படியே பயங்கர கஷ்டப்பட்ட ஃபேமிலின்னு சொல்ல வரும்போது சில இதை பார்க்குறோம், வீட்டில் இருக்கிற பயங்கரமான பெண்ணடிமைத்தனத்தெல்லாம் பார்க்குறோம். அந்த இது உள்ளே போனது. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து காலேஜில் படிச்சுட்டு வெளியே வரும்போது என்ன பண்ணோன்னா, ஒரு மூணு ஸ்டேஜாக நடக்குது. எப்போ பார்த்தாலும் வந்து சமூகத்தை திட்டிகிட்டே இருக்கோமே, நம்ம என்ன கழிச்சோம் அப்படின்னு தோணுது. அதற்கு அடுத்த ஸ்டேஜாக என்ன தோணுது அப்படின்னா, இப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சி வயசில் ஒரு பையன் வந்து வீட்டில் சும்மா உட்காந்துருந்தான்னு வச்சுக்கோங்க, வேலைக்கு போகாமல் உட்காந்துச்சுன்னா ஒரு குற்றம் உணர்ச்சி வரும். ஏன்னா நம்ம அம்மா அப்பா சம்பாத்தியில் தின்ட்டுருக்கோம். அதே மாதிரி எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நமக்கு முன்னாடி இருந்த பெரியார், அம்பேத்கர், காந்தி, கம்யூனிஸ்ட் தலைவர்கள் எல்லாரும் போராடி பெற்ற உரிமையில நம்ம சொகுசாக உட்காந்து சாப்பிட்டு உரிமையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம ஒன்றுமே பண்ணல அப்படின்னு தோணுச்சு. மூணாவது ஸ்டேஜ் என்ன ஆயிடுச்சுன்னா, இதே அந்த இருபத்தஞ்சு வயசு பையனுக்கு இருபத்தெட்டு வயசாகி அவனோட தம்பி தங்கச்சியெல்லாம் வேலைக்கு போய் அப்பயும் அவன் வெட்டியாக உட்காந்துருந்தான்னு வச்சுக்கோங்க, இன்னும் பெரிய குற்றம் உணர்ச்சி வரும் இல்லையா? அதே போல தான் இன்னைக்கும் என்னை விட ஏழ்மையில் இருக்கவங்களாம் போராடுறாங்க உரிமைக்கு. அவன் அவன் உரிமைக்கு மட்டும் போராடுறதில்ல, என் உரிமைக்கு சேர்த்து தான் போராடுறான். ஜனநாயக உரிமைன்னா அவன் கருத்து சுதந்திரத்துக்குன்னு போராடுறான், உணவு உரிமைக்குன்னு போராடுறான். இதெல்லாம் எனக்கு வந்து நான் அப்ளிகபிள். அப்போ மூணு வேளை சாப்பாடு உண்ணக்கூடிய நான் ஒரு கல்வின்னு சொல்லிட்டு ஒரு டிகிரி சர்டிஃபிகேட்னா நான் போய் போராடலைன்னா நாளைக்கு என்னை விட ஏழ்மையாக இருக்கிற ஒரு மாணவியோ மாணவரையோ பார்த்து நீ உன் உரிமைக்கு போராடுன்னு எந்த தார்மீகத்தில் சொல்வேன் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து. அதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ணேன்னா, நான் ரொம்ப ஆர்வக்கோளாறுன்னு எனக்கு தெரியும். அதனால் வந்து நேராக போய் ஏதாவது பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜெயிலுக்கு போவேன், எனக்கும் யூஸ் இல்லை, நாட்டுக்கும் யூஸ் இல்லைன்னு தெரியும். அதனால் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷம் நான் படித்தேன். அப்புறம் பப்ளிக் பாலிசி அப்படின்ற கோர்ஸில் என்ரோல் பண்ணிட்டேன். ஆனால் அது ஒரு நேம் சேக் என்ரோல் பண்ணிட்டு அந்த ரெண்டு வருஷம் என்னை நானே வந்து அரசியலுக்கு தயார்படுத்திக்கணும். அப்போ அதில் வந்து கோர்ஸ் மேண்டேட்டட் ஃபீல்டு ஒர்க் அப்படின்னு இருக்கும். அதுவே என்ன பண்ணுவாங்கன்னா யூஸ்வலி என்ன பண்ணுவாங்கன்னா எப்படி பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு எப்படின்ற மாதிரியான பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் என்ஜிஓஸ் தான் போய் வேலை பார்ப்பாங்க. நான் அந்த மாதிரிலாம் விட்டுட்டு என்ன பண்ணேன்னா ப்ரொஃபஸர்ஸ்ட்டை பேசி இங்கே இருக்கிற இப்போ இப்போ பஞ்சமி நிலை இயக்கங்களாகட்டும் அந்த மாதிரியான இயக்கங்களோட போய் வேலை பார்த்து அதை ஃபீல்டு ஒர்க்காக பார்க்க ஆரம்பிச்சேன். அந்த ப்ராசஸில் என்ன பண்ணுறேன், இங்கே இருக்கிற இயக்கங்களோட தொடர்புகளை ஏற்று ஏற்படுத்திக்கிட்டு கரெக்டாக காலேஜ் விட்டு வெளியே வந்தோடனே இயக்கங்களோட வேலை பார்க்குற மாதிரி வந்தது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய தியாக வாழ்க்கை அப்படின்னு சொல்லிக்கிறதுலாம் கிடையாது. நம்ம என்ன அப்படின்னா நம்ம செய்கிறதோட மாற்றத்தை விசிபிளாக பார்க்குறோம். நான் வந்து சொன்னேன் இல்லையா, ஒருத்தர் வந்து தனக்கு மன ஆ அது வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ஒரு பையன்
அந்த மாதிரி பல மாற்றங்களை நம்ம வந்து நேர்லேயே பார்க்குறோம் அப்படின்னும் போது இது வந்து ஒரு ஆகப்பெரும் மகிழ்ச்சியான ஒரு வேலையாக தான் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு நீ ஒன்றும் இல்லை, உங்களுக்கே தெரியும், இப்போ neeyanaana வந்ததுக்கப்புறம் இத்தனை பேர் பாராட்டுறாங்க அப்படின்றது ஒரு மகிழ்ச்சியான விஷயம் தான். அது நம்மளை பாராட்டுறாங்க அப்படின்றத விட அவங்க அதை பார்த்து ஒன்று கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, அதனால ஒரு மாற்றம் வரப்போகுது அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான விஷயம் தான். இப்போ அதுதான் இன்னும் உதித்தழுது. இன்னும் வேக வேகமாக படிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ எ எதிரில் இருக்கிறவர் இப்போ அவர் வந்து அவர் இப்போ ஜாதி பேரை சொல்லிட்டு பேசுறாரு, அவருக்கு இப்போ இந்த வரலாற்றை போதிக்கணும் அப்படின்னா அப்போ அதற்கான அவர்கிட்ட எப்படி பேசுறது? நீங்கள் அவர் டெலிஃபோன் ராஜ்கிட்ட பேசுகிற மாதிரி ஜகுவார் தங்கத்திட்ட பேச முடியாது.
ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு
ஆ அப்போ அதற்கு தேவையான படிப்புகளை நம்ம வாசிச்சுக்கிட்டே இருக்கணும் இல்லையா? சமூகத்தில் வந்து இந்த சாதிங்கிற பிரச்சனை வந்து ஆயிரக்கணக்கான பரிமாணங்கள் இருக்கணும் போது இந்த ஆயிரக்கணக்கானதையும் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா எல்லாத்துலேயும் நம்ம போய் செயல்பட வேண்டியதாக இருக்குது. முன்னாடியே சொன்ன மாதிரி மாணவர்களை நம்ம வந்து மாணவர்களோட பிரச்சனையை கையாளணுன்ற போது அவங்களுக்கு இருக்கிற பல்வேறு பிரச்சனைகள் என்னங்கிறத அவங்கள விட சிறப்பாக நம்ம படிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம்.
அந்த மாணவரை
அதனால தான்.
ஓகே, thank you. ரொம்ப நல்லா பேசுனீங்க. ஒரு ஆங்க்ரி யங் மேன் அப்படிங்கிறது இமேஜ் உங்களுக்கு நல்லா பொருந்தது. ரொம்ப அதான் ஒரு ஒரு சும்மா போகிற போக்கில் இல்லாமல் ஒரு இயல்பாக உண்மையாகவே அந்த அந்த விஷயங்களை ரொம்ப நாட்டமாக இவ்வளோ தகவல்களை சொல்கிறீங்க இந்த அந்த இளம் வயசு அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப thank you.